வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு ரெமடி. இன்றைக்கி பல பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறு வயதிலே ஆண்மை குறைபாடு ஏற்படுது. முன்னாடி நாற்பது வயது ஐம்பது வயது சக்கரை நோயோ ரத்த அழுத்தம் வந்தால் மட்டும்தான் இந்த ஆண்மை பிரச்சனை அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ எங்கள் அப்பா காலத்தில் அவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது வயதுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்ச்சர் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கே குறைபாடு இருக்குது. சமீபத்தில் ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயது கூட இல்லை, அவருக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்றத பார்க்கலாம். குறைபாடு ஆரம்ப நிலையில் ஒரு மூணு மாதமாக இருக்குது, ஆறு மாதமாக இருக்குது அப்படின்றவங்க நம்ம வீடியோ சேனலில் இருக்கக்கூடிய ரெமடியை நீங்கள் ஒரு ஒரு மாதமோ இல்லை ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளோ ரெண்டு மாத காலம் எடுத்து சாப்பிடும்போது முழுமையாக தீர்வு கிடைச்சிரும். ஆறு மாத காலம் தாண்டிருச்சு, வருடக்கணக்கில் எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு முறையான மருந்துகள் கொடுத்தா தான் சரியாகும். சரி, இப்போ ஆண்மை குறைபாடு இருக்குது, முப்பது வயதுக்கு கீழே திருமணத்துக்கு முன்னாடியே விரைப்பின்மை பிரச்சனை இருக்குது, விரைப்பு ஆக மாட்டேங்குது, விரைப்பு வந்தாலும் ரொம்ப நேரம் இல்லை, விரைப்பு வந்தால் என்னால் வந்து நல்லா இறுக்கமாக கம்பு மாதிரி இருந்தது போய் இப்படி வளைஞ்ச நிலையில் இருக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்கிறீங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்கா, சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தீர்வுகளே முழுமையாக சரியாயிடும். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றது பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன், ரெண்டே காம்பினேஷன் தான். இந்த ரெண்டு காம்பினேஷன் அருமையாக வேலை செய்யும். இதுக்கு தேவையானது சிவக்கரந்தை. நாட்டு மருந்து கடையில் ஆன்லைன்லேயும் கிடைக்குதுங்க. நிறைய பேர் என்னன்னு கேட்குறீங்களா, ஆன்லைனில் கிடைக்குமா ஆன்லைனில் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நூறுரூவாலேருந்து இரநூறுவாக்குள்ளே தான் வரும். ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து ஐம்பது கிராம் நூறு கிராம் கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி விலை பட்டியலும் மாறும். சரி, இப்போ இந்த சிவக்கரந்தை பவுடர், சிவக்கரந்தை இலைய நீங்களே காய வச்சு கூட பவுடர் பண்ணலாம். எனக்கு தெரியும், நான் ரோடுகளை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றவங்க நீங்களே ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நாட்டு மருந்து கடையிலே விற்கிது. சிவகரந்தை அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து, இந்த மூலிகை பவுடரை வாங்கிட்டு வந்து ஐம்பது கிராம்னாக்கா அதே ஐம்பது கிராம் அளவுக்கு அஸ்வகந்தா பவுட்ரு, அஸ்வகந்தா பவுட்ரு அதே ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டும் சேர்த்து, இது ஐம்பது கிராம் இது ஐம்பது கிராம் சம அளவு இருக்குனாக்கா அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதை மிக்ஸ் பண்ணி தினமும் காலையில் ஒரு வேளை நைட்டு ஒரு வேளை ரெண்டு ரெண்டு கிராம் காலை உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன், அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பின் ஏதாச்சும் ஒரு வேளை, அதாவது காலையாக இருந்தாலும் இரவு வேலையாக இந்த ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த அஸ்வகந்தா ஐம்பது கிராம் சிவகந்தா ஐம்பது கிராம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக எடுத்து ஒரு ஒரு டீஸ்பூன் நெய்யை ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி குழச்சி அதை நீங்கள் வந்து என்ன செய்யணும், உட்கொள்ளணும். நாக்கின் வழியாக அந்த உமிழ்நீரோட சுரப்பியோட நீங்கள் விழுங்கும்போது இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, விரைப்பில்லை, விந்து நட்டமாகுது, இந்த பிரச்சனைக்கு இந்த ரெண்டு காம்பினேஷன் சூப்பராக வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன். ஏன்னா நிறைய காம்பினேஷன் தான் சாப்பிட முடியாது, செய்ய முடியாது, வாங்க முடியாது, அதை ப்ராசஸ் பண்ணணும், காய வைக்கணும், கொள்ளணும், அதை சுத்தப்படுத்தணும், அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண முடியாதுன்றீங்க இல்லையா? ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் விரைப்பு அதிகரிக்கிறதுக்கும் விந்து நட்டமாக இருந்தாலும் சரி பண்ணும். உடல் சூட்டினால் வரக்கூடிய குறைபாடுகளையும் சரி பண்ணும். இந்த சிவகரந்தை பல நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தெய்வீக மூலிகைன்னு சொல்லலாம். இது வந்து சொல்லப்போனாக்கா பல பிணைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்துங்க. உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சரியாகும். இது சாப்பிட்ட பிறகு இன்னும் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு அவுட்புட் என்னன்னாக்கா, எனக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு, இந்த பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் நான் இதுக்கு ஆக வந்தேன், இது சாப்பிட்டோன்னே இதெல்லாம் சரியாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த சிவகந்தையும் அஸ்வகந்தாமும் சம அளவு எடுத்து கலந்து வச்சுட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம், அதிகபட்சம் மூணு கிராம், ரெண்டு கிராம் ஒரு வேளைக்கு போதுமானது. அதை நெய்யில் ஊற்றி நல்லா குழப்பி சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தா பத்து நாள்லேருந்து பதினோரு நாள்லேயே வித்தியாசம் தெரியும். ஒரு மண்டல காலம் எடுத்துக்கோங்க, இந்த குறைபாடு நிவர்த்தி ஆகிடும். ஆரோக்கியமான விஷயம். அறுபது வயது எழுபது வயது ஆனாலும் தாம்பத்தியம் குறையாமல் நல்ல ஒரு உங்களுடைய மனைவியோட அருமையாக நல்லா இணைஞ்சு பிணைஞ்சு இருக்கணும்னாக்கா நீங்கள் நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும்னாக்கா உங்களுடைய உணவு பழக்கங்களும் சரி கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. முயற்சி பண்ணி பாருங்கள்.